இன்றைக்கி நம்ம orappadai செய்ய போகிறோம். அந்த orappadai செய்கிறதுக்கு தேவையான கடலப்பருப்பை வந்து காலையிலேயே வந்து ஊற வச்சாச்சு. அதோடு சேர்த்து நம்ம பச்சரிசியும் ஊற வைக்க போகிறோம். ரெண்டுத்தையுமே வந்து தண்ணி ஊற்றி காலையிலே வந்து ஊற வச்சிட்டோம் அப்படின்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் டைமில் நம்ம இதை சுட்டு சாப்பிட்டோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது ஈவினிங் ஆயிடுச்சு. ஒரு நாள் ஃபுல்லாக வந்து ஊறி இருக்குது. இப்போது அந்த அரிசியையும் கடலப்பருப்பையும் நான் வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ அரைச்ச ரெண்டுத்தையுமே வந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணலாம். இது வீட்டில் வந்து நம்ம செய்கிறது ரொம்பவே வந்து ஒரு எளிமையான விஷயம். கொஞ்சமாக தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு போட்டுக்கலாம். உப்பு ரொம்ப அதிகமாக போயிடக்கூடாது. அளவு பொறுத்து நம்ம பின்னாடி தேவை அப்படின்னா பார்த்துக்கலாம். இப்போ இதோட திருகிய தேங்காய் வந்து ஒரு மூடி அளவுக்கு சேர்த்துக்கிறோம். அதோட நறுக்கிய வெங்காயமும் சேர்த்துக்கிறோம். வெங்காயத்தை நம்ம எவ்வளோக்கு சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு இதோட டேஸ்ட் ரொம்ப தூக்கலாக இருக்கும். அடுத்ததாக மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கிறோம்.
சீக்கிரம்
மிளகாய்த்தூள் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா அதை நம்ம வந்து கையை வச்சு நல்லா பிசையணும். பிசைஞ்சதுக்கப்புறம் கல் நல்லா சூடாக இருக்குது.
ஊற்றுறோம் ஊற்றுறோம்.
Orappadai நம்ம சுட்டு சாப்பிட வேண்டியது தான். ரொம்பவும் நம்ம எளிமையாக வந்து வீட்டில் செஞ்சு சாப்பிட்லாம். அதுவும் ஒரப்படையோடு நம்ம தேங்காய் சட்னியை தொட்டு சாப்பிட்டோம்னா அந்த அளவுக்கு அமிர்தமாட்டம் இருக்கும். Orappadai சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு டீயை நம்ம குடித்தோம்னா இன்னமும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ orappadai வெந்துருச்சு, திருப்பி போடலாம். லைட்டாக அந்த பக்கம் பார்த்துட்டு இந்த பக்கம் திரும்ப கட்டியும் ஒரப்படையை காந்த விட்டாங்க. பட் அதுவும் ஒன்றும் பெரிய பிரச்சனையாக இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். அதை அப்படியே கிள்ளி போட்டு நம்ம சாப்பிட்லாம். ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம ஊற்றக்கூடிய orappadai வந்து நல்லாயிருக்கும். ஒரப்படைக்கு தொட்டுக்க தேங்காய் சட்னி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.